Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
பாரத பிரதமர் narendra modi யினுடைய நல்லாட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இது எங்களுடைய பார்வை.
உத்தரப்பிரதேசத்திலே ஏத்துக்கலையோன்ற கேள்வி வருது சார்.
மக்களை எவ்வளவு தூரம் முட்டாளாக்க முடியுமோ, மக்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ, இப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடு, ஒரு முரண்பாடு பட்டவர்த்தனமாக இந்திய ஜனநாயகத்திலே இதுதான் முதன்முறை என்கின்ற நல்ல விஷயம்.
சரி சார், உத்தரப்பிரதேச நிலவரம் நம்ம 60-70 தொகுதி ஜெயிப்பாங்கன்னு நினைச்சா 35 36 தான் இருக்கு.
70 தொகுதிக்கு மேல வருவாங்க. இன்னும் ஓட்டு எண்ணிக்கை வரட்டுங்க, நிச்சயமா வருவாங்க.
70 என்னைக்கு சார்? அகிலேஷ் யாதவ் வேற லெவல்ல பிளே பண்ணிருப்பார் போல.
அதான் ஒரு லெவலும் இல்லைங்க.
35 தொகுதி முன்னிலை சார் அகிலேஷ் யாதவ். 400 இலக்கு வச்சு அது இல்லைங்கிறது.
400 இலக்கு வச்சிருக்கிறோம், உண்மைதான். 534 இலக்கு வைப்போம். ஓட்டு ஜிகாத், ஒரு மத கட்டளை பிறப்பிப்பது போல எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மத அடிப்படையிலே அவங்க வந்து அந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க. ஓட்டு ஜிகாத்.
ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. யார் சொல்றாரு?
ஆமா, ஊடுருவல்காரர்கள், ரோஹிங்கியா, ரோஹிங்கியா முஸ்லிம் எல்ல.
யார் சொல்றாரு? யார் சொல்றாரு? இஸ்லாமியர்களை சொல்றாரு அவரு.
நீங்க என்னமோ பெருமை BJP யால கொஞ்சம் தற்காலிக சந்தோஷம் தானே உங்களுக்கு இருக்கலாம். Modi பின்னடைவுன்னா எல்லாம் பூரா திமுக மீடியாக்கள், அதனால அந்த கம்யூனிஸ்டுகள்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சந்தோஷம்.
4 ரவுண்டுக்கு பிரதமர் Modi பின்னடைவுங்கிறது அது எவ்வளவு பெரிய,
அது எவ்வளவு பெரிய இது உண்மைதான், பார்ப்போம்.
அவங்க ஓட்டு போட்டு மட்டுமே இவ்வளவு பெரிய முன்னிலைய காங்கிரஸ் கூட்டணியால வர முடியாது சார்.
ஆமாங்க, அந்த அந்த பகுதி, ஆமா, அதை நம்பித்தாங்க வயநாட்டுல இருந்தாலும் நிக்கிறாரு.
இந்துக்கள் ஓட்டு போடாம வர முடியாது.
எதனால நிக்கிறாரு ராகுல்?
மரியாதையாவே பேசலாம். என்ன சக மனிதர்கள்.
அங்க சக மனிதர்கள், அவர் ரொம்ப மதிப்புக்குரிய தலைவர், உங்களை விட நான் அவர் மேல ரொம்ப அன்பா இருக்கிறாள். இந்த முறை narendra modi இவருடைய முகத்திரை கிழித்தார் தேர்தல் பிரச்சாரம்.
எந்த உத்தரப்பிரதேசம் கை கொடுக்க போது, எந்த ராமர் கோயில் கட்டிட்டா நமக்கு வந்து கை கொடுக்கும்னு நினைச்சாங்களோ அந்த ராமர் கோயிலும் அந்த பாலராமரும் இன்னைக்கு என்ன காமிச்சிட்டு இருக்காங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா பார்த்துட்டு இருக்கோம்.
ஊடுருவல்காரர்கள்னு சொல்லிட்டா உனக்கேப்பா குத்துது, ஊடுருவல்காரனுக்கு தானே குத்தணும்.
ஏன்னா நீங்க வந்து இஸ்லாமியர்களை சொல்றீங்க, இஸ்லாமியர்களை மட்டும் தான் சொல்றீங்க, வேற யார் சொல்றீங்க?
இல்லைங்க, நாங்க அப்படி சொல்லலைங்க.
இஸ்லாமியர்களை மட்டும் தான் சொல்றீங்க.
இல்ல, நீங்க தான் அப்படி சொல்றீங்க. அவங்க எங்க சகோதரர்களுங்க.
எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் BJP இருக்காங்க சொல்லுங்க.
அதான் நீங்க காங்கிரஸ்ல வச்சிருக்கீங்க.
நீங்க சொல்லுங்க, BJP நீங்க தான் சகோதரர்கள் தானே.
அப்புறம் என்ன சார்? ஆமா, ஆச்சுதாங்க.
கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக BJP இருக்காங்க?
என்ன எதுக்காக கொடுக்கணும்?
இந்த ஆன்சர் வந்துருச்சுல்ல.
ஏன்னா 2024 தேர்தலில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அந்த பொறுப்பிற்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் narendra modi யை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது இந்த ஆரம்பகட்ட செய்திகளிலே இருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் Modi, வேண்டும் Modi, அந்த நோக்கம் வந்து நிறைவேறியிருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி அவங்க வந்து முன்னிலை வகிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஏன்னா திமுக வந்து அவங்க ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்ததோடு மட்டுமல்ல, எதிர்வரிசையிலே இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிர்ப்பான ஓட்டுக்கள், அதிருப்தி ஓட்டுக்கள், இந்த 3 ஆண்டு காலம் அவர்களுடைய அந்த அராஜக ஆட்சியை எதிர்த்து மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இப்போ இந்த 2 ஓட்டையும் கூட்டினீங்கன்னா, BJP ADMK இந்த 2 ஓட்டையும் கூட்டுனீங்கன்னா, NDA கூட்டணியுடைய ஓட்டையும் அதிமுக கூட்டணியுடைய ஓட்டையும் கூட்டினால் மக்கள் திமுகவுக்கு தான் பெரும்பான்மையாக எதிராக வாக்களித்து, பெரும்பான்மையாக திமுகவுக்கு எதிர்ப்பாகத்தான் வாக்களித்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடங்களிலும் கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி 10 இடங்களில் போட்டியிட்டு சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றார். இது சில இடத்துல வந்து திடீர்னு BJP முன்னிலை அல்லது பின்னடைவு அது மாதிரியான செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக பாண்டிச்சேரி அந்த பகுதியிலெல்லாம். அதனால் ஓரளவுக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இது எங்களுடைய பார்வை.
உத்தரப்பிரதேசத்திலே ஏத்துக்கலையோன்ற கேள்வி வருது சார்.
இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை நல்லா தெரிஞ்சுங்க, மக்களை சாதி மத அடிப்படையில் இந்தியா கூட்டணின்னு அங்கே யார் இருக்கா?
80க்கு 40 தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி முன்னிலை வகிக்குது.
மாயாவதி இருக்காங்களா? அங்கே காங்கிரஸும் சமாஜ்வாடி ஜனதா, திரிணாமுல் காங்கிரஸுக்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் எந்த அதெல்லாம் வந்துங்க கம்யூனிஸ்டுகள் உண்மைதான் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க.
சமாஜ்வாதி இருக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, ஆம் ஆத்மி ஆதரவு கொடுத்திருக்கு, கம்யூனிஸ்டுகள் ஆதரவு கொடுத்திருக்காங்க.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து அவங்களுக்கு நிறைய வாக்கு வங்கி இருக்குதுங்க, நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்க ஆதரவுனால தான் அங்கே வந்து ஏங்க கம்யூனிஸ்டுகள் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க, கம்யூனிஸ்டுகள் இங்கே வந்து வயநாடு தொகுதியில் ராகுலுக்கு எதிராக வேட்பாளரை போட்டுட்டு அங்கே ரேபரேலியில் உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த வேட்பாளர் ஆனி ராஜாவே பிரச்சாரத்துக்கு போகிறாங்க.
சார் 60 70ன்னு அள்ளி கொடுத்த உத்தரப்பிரதேசம்
மக்களை எவ்வளவு தூரம் முட்டாளாக்க முடியுமோ, மக்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ, இப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடு, ஒரு முரண்பாடு பட்டவர்த்தனமாக இந்திய ஜனநாயகத்திலே இதுதான் முதன்முறை. ஒரு இடத்துல நீங்க ராகுலை தோற்கடிப்பேங்கிறீங்க, அதே வேட்பாளர் ராகுலை தோற்கடிக்கக்கூடிய அந்த வேட்பாளர் ரேபரேலியில போய் ராகுலை வெற்றி பெற செய்வேன்னு பிரச்சாரத்துக்கு போறீங்க. என்னங்க ஜனங்கள் என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா வாக்காளர்ல? அதனால இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். மக்களை சாதி மத அடிப்படையிலே பிளவுபடுத்தி இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தை 2 முறை முதலமைச்சராக இருந்து யோகி ஆதித்யநாத் சீரமைத்திருக்கிறார். அதனால அங்க வந்து மறுபடியும் இந்த ரவுடிகளின் அரசியல், ஜாதி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய, குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய
பாஜக நிதிஷ்குமாரோட அமைச்சது சந்தர்ப்பவாத கூட்டணி இல்லையா?
நிதிஷ்குமார் வந்து சேர்ந்திருக்கிறாரு.
வந்தா எல்லாரையும் ஏத்துக்குமா என்ன? என்ன சார் இவ்வளோ திட்டினாங்க.
எல்லாரும் ஏற்று இது தேர்தல் அரசியல்ல நிதிஷ்குமாருக்கு அவருடைய ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிரான அதுல ஏதாவது நாங்க பின்தங்கி இருக்குமா?
அப்ப ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற
ஏங்க திமுகவோடய சேர்ந்திருக்கிறோம், நீங்க நிதிஷ்குமார் கூட சேர்ந்ததுல என்ன பிரச்சனை?
சார், அப்ப அதெல்லாம் சந்தர்ப்பவாதம் இல்லையா?
ஊழல் நடவடிக்கை அது இது தேர்தல் அரசியல், இது தவிர்க்க முடியாததா இருக்கு இல்லையா?
அதெல்லாம் சந்தர்ப்பவாதம் இல்லையா? இந்தியா கூட்டணி மட்டும் செஞ்சா சந்தர்ப்ப தேர்தல் அரசியலை தவிர்க்க முடியாதது இதுவும் தானே.
சரி, நீங்க சந்தர்ப்பவாதத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரே தேர்தல் நாடு முழுக்க நடக்குது. நீங்க ஆனி ராஜா, நீங்க வந்து அங்க வந்து நீங்க ராகுல தோக்கடிப்பேங்கிறீங்க.
மாநில வாரியான அணிகளும் இருக்கு அதுக்குள்ளேயேங்கிற அடிப்படையில இருக்கும்.
எங்க மாநில வாரியான இருக்குது? கம்யூனிஸ்ட் மாநில கட்சியா?
நீ அட்லீஸ்ட் அங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகாமையாவது இருந்திருக்கணும். எந்த நிலைக்கும் இறங்கி போவது என்கின்ற
சரி சார், உத்தரப்பிரதேச நிலவரம் நம்ம 60-70 தொகுதி ஜெயிப்பாங்கன்னு நினைச்சா 35, 36 தான் இருக்கு.
நல்ல விஷயம். 70 தொகுதிக்கு மேல வருவாங்க. இன்னும் ஓட்டு எண்ணிக்கை வரட்டுங்க, நிச்சயமா வருவாங்க.
70 என்னைக்கு சார்? அகிலேஷ் யாதவ் வேற லெவல்ல பிளே பண்ணிருப்பார் போல.
அதெல்லாம் ஒரு லெவலும் இல்லைங்க, இருக்கட்டுங்க.
35 தொகுதி முன்னிலை சார் அகிலேஷ் யாதவ்.
ஒன்றும் இதெல்லாம் இப்பவே எப்படி நீங்க சொல்றீங்க? அகிலேஷ் யாதவ் அவங்களுடைய அராஜக ஆட்சியிலிருந்து ஒரு நல்லாட்சி இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா?
அப்படி கொடுத்து எப்படி 35 தொகுதி லீடிங் வருவாரு
நல்லா வரும். அதெல்லாம் ஒன்றும் இப்போவே அதில் என்ன இருக்குதுங்க? நீங்கள் போக போக பாருங்க, நிச்சயமாக 70 இடங்களுக்கு மேலே அங்கே BJP தான் வெற்றி பெறும் உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்துல? ராஜஸ்தான்லயும் ஒரு 10 மைனஸ் ஆகுது சார்.
ராஜஸ்தானில் இருக்கலாம், ஆனால் மாறுங்க. இதெல்லாம் வந்து இப்போ என்ன, இது ரெண்டாவது ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கு. ராஜஸ்தான்லையும் மாறும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், இந்த பகுதிகளெல்லாம் கொஞ்சம் சீட்டுகள் BJP க்கு குறைஞ்சாலும் அது தேசிய அரசியலில் நரேந்திர மோடிக்கோ BJP க்கோ எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
400 இலக்கு வச்சு அது இல்லைங்கிறது
400 இலக்கு வச்சிருக்கிறோம், உண்மைதான். 534 இலக்கு வைப்போம். தேர்தலில் நாங்கள் ஜெயிப்போம்னு தானே சார் நாங்கள் பண்ணுவோம். அப்போ அதுக்காக எங்கள் தொண்டர்களையும் எங்கள் மக்களையும் நாங்கள் உத்வேகப்படுத்துகிறோம். அதில் என்ன இருக்குது?
இப்பவும் சொல்றீங்க உறுதியா சார்?
நிச்சயமா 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 ரிசல்ட் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், மாறிட்டு தான் இருக்குது.
ரிசல்ட் பார்த்தோம். முத 3-4 ரவுண்டு பின்னடைவு தான் சார், பின்னடைவு தான்.
அப்படின்னு இப்போ முன்னிலைங்கிறீங்க சார்.
நாம சொல்ல, தேர்தல் ஆணையம் சொல்றது இல்ல.
இந்த முறை, இந்த தேர்தல் ஆணையம் தான், இந்த முறை மத ரீதியான, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே சமாஜ்வாடி ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, திமுக போன்ற அமைப்புகள் மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்தி, இன்செக்யூரிட்டி ஃபீலிங் ஏற்படுத்தி, அந்த மக்களை வந்து இந்த ஓட்டு ஜிகாத், ஒரு மதக்கட்டளை பிறப்பிப்பது போல எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மத அடிப்படையிலே அவங்க வந்து அந்த வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஆபத்து, ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து.
இல்ல ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு.
அராஜகம் பண்ணியிருக்காங்க, ஓட்டு ஜிகாத்.
யார் சொல்றாரு?
ஆமா, ஊடுருவல்காரர்கள் ரோஹிங்கியா, ரோஹிங்கியா முஸ்லீம் இல்ல, ரோஹிங்கியா ரோஹிங்கியாக்கள் இஸ்லாமியர்கள் இல்லையா?
யார் சொல்றாரு? யார் சொல்றாரு? இஸ்லாமியர்களை சொல்றாரு அவர். இஸ்லாமியர்களை சொல்றாரு.
இல்ல சார், அப்ப
இஸ்லாமியர்களை சொல்றாரு.
இஸ்லாமியர்கள் தான்.
ரோஹிங்கியாக்கள்னே சொல்லியிருக்கலாமே,
ஒட்டுமொத்த இவர் என்னடான்னா இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் சொல்றாரு.
ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இல்லையா?
யாரால் அச்சுறுத்தல்?
ஆமா, இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் இல்ல.
யாரால் அச்சுறுத்தல்ங்க?
யாரால் அச்சுறுத்தல்?
ரோஹிங்கியானே
யாரால் அச்சுறுத்தல்?
இந்த திமுகனாலையும் இந்த சமாஜ்வாடி ஜனதா கட்சினாலையும்
சொல்லியிருக்கலாமே சார்.
அப்பயே திமுக வாக்களிக்கிறாங்க அவங்க.
பாவம் அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த இஸ்லாமியர்கள். அவங்க கிட்ட போய் Modi வந்துருவாரு, RSS வந்துரும், அவங்க கிட்ட போய் ஒரு அச்ச உணர்வு, ராமர் கோயில் கட்டிட்டான், அவங்க கிட்ட ஒரு அச்ச உணர்வுல எத்தனை நாளைக்கு வச்சிட்டு இருப்பீங்க?
நீ ஊடுருவல்காரர்கள் ஒரு Modi அவர்கள் இப்படி பேசுகிறார். பிரதமராக இருந்து கொண்டு, பிரதமரா இருந்துட்டு ஒருத்தர் பேசுறாரு போய். அதே இவர் Modi அவர்கள் பேச வேண்டிய பேச்செல்லாம் காங்கிரஸ் பேசிட்டு இருக்காரு.
இந்த அரசியலை கம்யூனிஸ்டுகள் திட்டமிட்டு செய்கிறார்கள்.
ஆனா அது ஃபீல்ட்ல எதிரொலிச்சுதான். வழக்கமா நம்ம என்ன கேட்போம், பாருங்க மக்கள் ஆதரிக்கிறாங்க, 64 தொகுதி கொடுத்துட்டாங்க, 70 தொகுதி.
என்ன ஃபீல்டுல எதிரொலிக்கு சார்? இப்ப என்ன ஆயிடுச்சு? நீங்க என்னமோ பெருமை BJP யால கொஞ்சம் தற்காலிக சந்தோஷம் தானே உங்களுக்கு இருக்கலாம். Modi பின்னடைவுன்னு எல்லாம் பூரா திமுக மீடியாக்கள் அதெல்லாம் அந்த கம்யூனிஸ்டுகள்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் விடுங்க, இருந்து போட்டு என்னப்பா.
சார். இது ஒரு ரவுண்டோ 2 ரவுண்டோ 4 ரவுண்டோ, 4 ரவுண்டுக்கு பிரதமர் Modi பின்னடைவுங்கிறது அது எவ்வளவு பெரிய
சரி, ஆண்டு எவ்வளவு பெரிய இது உண்மைதான், பார்ப்போம் என்ன இருக்கு.
சார்.
2 தடவை அந்த தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்காரு சார்.
ஆமா, ஜெயிச்சிருக்காரு சார். மூணாவது முறையும் ஜெயிக்க போறாரு.
குஜராத்ல இருந்து முதல்வராக இருக்கும் போதே வந்து நின்று ஜெயிச்சாரு சார்.
மூணாவது முறையாக ஜெயிக்க போறாரு.
ஜெயிப்பாரு, எஸ், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு 4 ரவுண்டு மட்டும் எப்படி சரிவடைய முடியும்?
நீங்க அங்க உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமிய வாக்காளர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல ஓட்டு ஜிகாத், அந்த சதி திட்டம்.
பிரதமரால எப்படி சரிவடைய முடியுன்ற ஒரு ஓட்டு ஜிகாத்தா?
ஆமா, பின்ன ஏங்க இது என்னங்க ஜனநாயகம்? ஒரு மசூதியில கூடி நீங்க வந்து இந்த கட்சிக்கு தான் வாக்களிக்கணும் தான் அப்பாவி இஸ்லாமியர்கள் மேல நீங்க ஒரு மத கடமையா நீங்க திணிக்கிறீங்க. இது எந்த வகையிலங்க நியாயம்? ஓட்டு ஜிகாத் அங்க மட்டுமில்ல, இங்க தமிழ்நாட்டுல அதிமுக காரன் ஓட்டு கேட்க போக முடியலீங்க. மசூதியில போய் விடுதலை சிறுத்தை ஓட்டு கேட்கலாம், மசூதியில போய் முஸ்லீம் லீக் ஓட்டு கேட்கலாம், ஓபிஎஸ் ஓட்டு கேட்க போனா விரட்டி அடிக்கிறீங்க. என்னங்க ஜனநாயகம் இது? இது ஓட்டு ஜிகாத் இல்லாம பின்ன என்னது? சர்ச்சுக்குள்ள கூடி யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரியில முடிவு பண்றீங்க நீங்க.
மசூதியை பார்த்து அம்பு விடுறது சார். ஹைதராபாத் எம்பி வேட்பாளர் இப்ப
அவங்க நம்பி விட்டாங்களா?
ஆமா,
ஆமா, நம்பி விட்டாங்க. யாரு மசூதி பார்த்து விட்டாங்களா? நீங்க அப்படி எடுத்து போடுறீங்க.
சார்.
நீங்க இவரு
மன்னிப்பு அப்புறம் ஏன் சார் கேட்டாங்க?
மன்னிப்பு கேட்கிறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க.
narendra modi வந்துங்க, அது நீங்க உங்களுடைய பொய் பிரச்சாரம் தாங்க.
அவங்க மசூதி மேல அன்பு விட்டது சார்.
narendra modi ஒரு தியானம் போய் பண்றதுக்கு உட்கார்ந்தா கூட நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க கொடைக்கானல் போகலாம், நீங்க சம்சாரத்தை கூட்டிட்டு போய் கால்ஃப் விளையாடலாம், அதெல்லாம் உங்க மீடியாக்கள் அப்படியே அப்படியே இருக்கலாம். ஆனா இவர் வந்து தியானம் பண்ண போயிட்டா அடே நாடே போச்சு. எப்படிப்பட்ட பிரச்சாரம் இந்த வெறுப்பு பிரச்சாரம் இந்தியால மாதிரி எங்கேயும் கிடையாது சார். இந்த narendra modi, இந்த amitshah, இவங்கெல்லாம் சரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அவங்க மேலேயே அவங்க நடவடிக்கை எடுத்துக்கணும்.
எடுத்திருந்தா
அப்படின்னா அவங்க மேலேயே அவங்க எடுத்திருந்தாதான் உண்டு.
எடப்பாடி ஆட்சியில இந்த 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 யூடியூபர்ஸ்ங்கிற போர்வையில் இருந்தாங்க பாத்தீங்களா, மூடு டாஸ்மாக மூடுன்னு பாடிட்டு தெரிஞ்சவங்க, என்னங்க சிஏ சட்டத்தை எதிர்த்தவங்க, இந்த பிரச்சனை பண்ணவங்களை எல்லாம் எடப்பாடி ஆட்சியில் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. இதெல்லாம் இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை அடுத்து மூணாவது முறை ஆட்சிக்கு வருகிற பொழுது என்னங்க amitshah வும் narendra modi யும் கடுமையான நடவடிக்கைகளை இந்த அர்பன் நக்சல்களுக்கு எதிராகவும் இந்த முஸ்லீம்கள் மத்தியில போய் ஒரு வெறுப்பு எண்ணங்களை விதைக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில அதை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்திய முஸ்லீம்கள் சார், அவங்க மத்தியில ஏன் போய் இந்த உணர்வை ஏற்படுத்துறீங்க?
யாரு ஏற்படுத்துறது
யார் Modi கேட்கிறாரு.
கம்யூனிஸ்டுகள் திட்டமிட்டு ஏங்க திட்டமிட்டு கம்யூனிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளோடு கைகோர்த்து கொண்டு எதுக்கு குண்டுவெடிப்பு கைதிகளை ரிலீஸ் பண்றீங்க?
அவர் Modi க்கு கேட்டுட்டு இருக்காரு அவரு.
அப்ப குண்டுவெடிப்பு கைதிகளை ரிலீஸ் பண்ணணும், முஸ்லீம்கள் வந்து திமுக மட்டும் தான் வாக்களிக்கணும், அவங்க எடப்பாடிக்கு ஓட்டு போடக்கூடாது. என்னங்க இது அநியாயம்? இது ஓட்டு ஜிகாத் எல்லாம் என்ன? இந்த ஓட்டு ஜிகாத் என்கின்ற இந்த சதி திட்டம் அது வந்து திமுகவினால் கம்யூனிஸ்டுகளால் வடிவமைக்கப்பட்டது. முஸ்லீம்கள் அப்படி கிடையாது.
சார்?
இவங்க அவங்களை ஏமாத்துறாங்க.
சார், இஸ்லாமியர்கள் நீங்க சொல்ற மாதிரி ஓட்டு ஜிகாத் இந்த இந்த சார்,
இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ சபைகள். நீங்க கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா ஒரு பாலம் கட்டுறதுக்கு போய் கிறிஸ்தவ சபையில் அனுமதி வாங்குங்கிற.
இவங்க ஓட்டு போட்டு மட்டுமே இவ்வளவு பெரிய முன்னிலையை காங்கிரஸ் கூட்டணியால வர முடியாது சார்.
ஆமா அந்த அந்த பகுதி. ஆமா, அதை நம்பித்தாங்க வயநாட்டுல இருந்தாலும் நிக்கிறாரு.
இந்துக்கள் ஓட்டு போடாம வர முடியாது சார். சார் மரியாதையாவே பேசலாம்.
எதனால நிக்கிறாரு ராகுல்?
என்ன சக மனிதர்கள்
அங்க சக மனிதர்கள் அவர் ரொம்ப மதிப்புக்குரிய தலைவர். உங்களை விட நான் அவர் மேல ரொம்ப அன்பா இருக்கிற ஆளு.
ஒருமையில பேசுறது
பாவங்க, அவரை போய் இந்த கம்யூனிஸ்ட்காரன் கூட்டிட்டு போய் மண்டை கழுவி ஏமாத்திட்டு இருக்கிறான். காங்கிரஸ் கொள்கைக்கும் இன்னைக்கு ராகுல் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கும் என்ன சம்பந்தம்?
சார்.
பாவங்க, அவரை கூட்டிட்டு போய் இந்த என்ன சோசலிசம்?
சோசலிசம்னு சொல்றாரு. அரசியலமைப்புல இந்திரா காந்தி காங்கிரஸ்
காங்கிரஸ் கட்சி கொள்கை வந்தே மாதரம், காங்கிரஸ் கட்சி கொள்கை பசு பாதுகாப்பு, காங்கிரஸ் கட்சி கொள்கை குடிக்கு எதிரானது.
சோசலிசமும்
அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் நேரு திணிச்சது. அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து தேசியவாதிகளை ஓரம் கட்டி காங்கிரஸ் கட்சிக்குள்ள கம்யூனிஸ்டுகள் ஊடுருவிட்டானுங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ள கிறிஸ்துவ மிஷனரிகள் ஊடுருவிட்டாங்க, இத்தாலி மாஃபியா காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஊடுருவி இருக்குங்க.
நேரு காங்கிரஸ் தலைவர்
பாவம், கொண்டு போய் JNUல கொண்டு போய் அவரை ராகுல கூட்டிட்டு போய் அவருக்கும் அந்த காங்கிரஸ் கட்சி கொள்கைக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இது காங்கிரஸ் கட்சி கொள்கையா? ரோஹிங்கியா ஊடுருவல்காரர்களை ஆதரிப்பது காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கையா?
சார். ரோஹிங்கியா ஊடுருவுக்காளர்கள்னு சொல்லல சார், பொதுவா இல்ல சொன்னாங்க.
பின்ன என்ன சொன்னாங்க? ஊடுருவல்காரர்களை ஊடுருவல்காரர்கள் தான் சொல்லணும்.
அது யாரு யாருன்னு சொல்லலாமே, அப்படி சொல்லியிருக்கலாமே, அப்படி சொல்லியிருக்கலாமே, அப்படி சொல்லியிருக்கலாமே, அப்படி சொல்லலாமே.
யாருங்க? வங்கதேசத்திலிருந்து வர்றவனும் ஊடுருவல்காரர்கள் தான் சொல்லணும். ஊடுருவல்காரலாம். இந்த முறை narendra modi இவருடைய முகத்திரையை கிழித்தார் தேர்தல் பிரச்சாரத்துல. புரியுதுங்களா? இவங்க எல்லாம் என்னெல்லாம் திட்டம் வச்சிருக்கிறாங்க.
ஆனா சார் 350 to 401 வரலையே,
ஓட்டு ஜிகாத் வாரு சார். இந்த ஓட்டு 1 2 ஒரு சீட்டு குறைஞ்சா என்ன பிரச்சனை? மூணாவது முறை ஆட்சிக்கு வருவோம். வரும்போது இவங்க மேல எல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
மெஜாரிட்டி வரலையே சார்.
வரும் சார், வரல. நீங்க இப்பவே ஏன் 200 புதுங்கிறீங்க?
220-30 தான் சார்.
இன்னும் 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 பல சுற்று என்ன வேண்டியது இருக்குதுங்க. பின்ன BJP தோத்துருங்கிறீங்களா?
இல்ல சார், கருத்து கணிப்புல 350 to 401
அந்த அந்த கருத்து கணிப்பு அதே நடக்கும். எக்ஸிட் போல்ல அதுதான் நடக்கும்.
அதே நடக்கும்.
இதெல்லாம் இப்ப வேணா கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷமா, கொஞ்ச நேரத்துல சந்தோஷமா நீங்க வேணா கம்யூனிஸ்ட்காரனுங்க வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே சந்தோஷமா இருந்துட்டு.
அடுத்தடுத்த சுற்றுகள் ஏதாவது வேலை இருக்கா சார்? ஜெகதீஸ்வரன், ஒரு ஓட்டு ஜிகாத் நடத்தி தான் இந்த இந்த இதையே கொண்டு வந்திருக்காங்க, இந்த ட்ரெண்டையே கொண்டு வந்திருக்காங்கன்னு அந்த சொல்ற பார்வை எப்படி பாருங்க?
இல்லைங்க, நீங்க இந்த தேர்தல் பிரச்சாரத்தை விடுங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல குடும்பங்களுக்குள்ள இஸ்லாமியர்கள் குறித்து பேச்சு, இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு வெறுப்புணர்வு, நம்மளோட வாட்ஸ்அப் குடும்ப வாட்ஸ்அப்புக்குள்ள இதெல்லாம் ஏற்படுத்தியது RSS பாஜக கும்பல். தொடர்ச்சியாக இங்க வந்து இஸ்லாமியர்கள் மேல வெறுப்பு பிரச்சாரத்தையும் கிறிஸ்தவர்கள் மேல வெறுப்பு பிரச்சாரத்தையும் இந்தியாவை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம், இந்த பிளவுபடுத்துகின்ற அரசியலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு பாக்குறேன். போயிடும் போயிடுங்கிறார், குறைஞ்சிட்டே தான் வருது. 219 18 சீட்டு குறைஞ்சதுன்னா மெஜாரிட்டி மார்க் கூட்டணியா சொல்றேன் நான், NDA கூட்டணியே கீழே வந்துடும். இப்போ சில ரிப்போர்ட்ஸ்ல பார்க்கும்பொழுது ரொம்ப க்ளோஸா போயிட்டு 5000, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 500 1000 அந்த ரேஞ்சில் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது, ஏன்னா நீங்க ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்தோட மூடு என்னவாக இருக்குங்கிறது நான் உத்தரப்பிரதேஷ் கை காமிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த உத்தரப்பிரதேசம் கை கொடுக்க போது, எந்த ராமர் கோயில் கட்டிட்டா நமக்கு வந்து கை கொடுக்கும்னு நினைச்சாங்களோ அந்த ராமர் கோயிலும் அந்த பாலராமரும் இன்னைக்கு என்ன காமிச்சிட்டு இருக்காங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா பார்த்துட்டு இருக்கோம். அதான் இங்க நடக்குது.
நீங்க எங்களை வச்சு மத அரசியல், சாமி அரசியல், மத அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் தீர்ப்புன்னு மக்கள் வந்து வாரணாசியில தீர்ப்பு எழுதுறாங்க, யூபியில தீர்ப்பு எழுதுறாங்க. இல்ல யூபியில வந்து நாங்க 80 சீட்டு 75 சீட்டு அசால்ட்டா ஜெயிச்சிருவோம், யோகி ஆதித்யநாத் அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு, யோகி அது பண்ணிட்டாருன்னா இன்னைக்கு சமாஜ்வாடிக்கு வேலையே இருந்திருக்க கூடாது, சமாஜ்வாடி காட்சியில இருந்திருக்க கூடாது, சமாஜ்வாடி இன்னைக்கு மேல் எழும்பி வராங்கன்னு பாக்குறோம். காங்கிரஸ் வந்து இங்க வீழ்ந்து விட்டதுன்னு சொல்லி பேசுறாங்க, இங்க எப்படி ஏறி வருதுங்கிற பாக்குறோம். தொடர்ச்சியாக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து அது எந்த தரப்பு மக்களாக இருந்தாலும் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நீங்க இப்ப இந்து மக்களும் ஹிந்துத்துவாவை தாண்டி இருக்கின்ற ஒரு பொதுவான இந்து மக்களும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை Modi அவர்கள் ஒரு பிரதமராக இருந்து கொண்டு இது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க உங்களோட மேனிஃபெஸ்டோ இந்த 7 கட்ட தேர்தல்லையும் ஒரு நாளாவது பிரதமர் Modi அவர்கள் எங்களுடைய மேனிஃபெஸ்டோல வளர்ச்சி குறித்து நான் இதான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது பேசினாரா? amitshah அவர்கள் பேசினாரா? இல்ல எந்த பாஜக காரராவது மேனிஃபெஸ்டோ யாருக்காவது தெரியுமா மேனிஃபெஸ்டோ என்ன இருக்கு? யாருக்குமே தெரியாது. நம்மளா உட்காந்து படிச்சு பார்த்து இதெல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஆனா தேர்தல் பிரச்சாரத்தில் அது பயன்படுத்தப்படவே இல்லை. ஊடுருவல்காரர்கள் உங்க தாலி அறுத்துட்டு போயிடுவாங்க, என்னென்னலாம் பேசக்கூடாது எல்லா விஷயங்களும் பேசுகிறார். இது அப்படி பேசும்பொழுது மக்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படாதா? நீங்க
உண்மையை தான் அம்பலப்படுத்தினாருன்னு சொல்றாங்கல்ல.
என்ன உண்மை அம்பலப்படுத்துங்க? நான் சொல்றேன்
காங்கிரஸ் கூட்டணியினுடைய அந்த முகத்திரையை தான் கிழிச்சிருக்காரு.
இல்லையா, நீங்க அந்த 10 வருடங்களாக மக்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டிருக்க ஏற்படலையா?
10 வருஷத்துக்கு முன்னாடி பிளவு இல்லையா?
ஒருத்தர் ட்ரெயின்ல போய் ஒருத்தர் ட்ரெயினுக்குள்ள உள்ள போயிட்டு யார் வந்து பார்ப்பதற்கு இஸ்லாமியர்கள் மாதிரி இருக்காங்களோ அவங்கள போய் சுட்டு கொல்றானே.
மதத்தின் அடிப்படையில் இந்த நாட்டையே பிளவுபடுத்திருக்கீங்க. பாதி பாகிஸ்தான் கொடுத்தீங்க, காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து கொடுத்தீங்க. அதெல்லாம் அப்படி இல்லை இல்லைங்க, சும்மா ஏங்க இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் திட்டமிட்டு பண்ணக்கூடிய வெறுப்பு பிரச்சாரம் இது எல்லாம்.
ஒரு டீச்சர் வந்து அவன் இஸ்லாமியர் ஒரு பையனை நிக்க வச்சு எல்லாத்தையும் அறைய வைக்கிறாங்களே, எந்த அளவிற்கு மிக மோசமாக இன்னைக்கு வந்து மாத்தி வச்சிருக்காங்க தேசத்தை.
நீங்க முஸ்லீம்கள் அமைதியாக, உலகத்திலேயே மிகப்பெரிய முஸ்லீம் நாடு இந்தியா, அதிக மக்கள் முஸ்லீம் மக்கள் வசிக்கக்கூடிய நாடு இந்தியா.
இரண்டாவது அதிகபட்ச மக்கள்.
இது வந்து நீங்க சீனாவில் உய்குர் முஸ்லீம்களை கொண்டு போய் நீங்க வந்து முகாம்கள்ல வச்சு சித்திரவதை பண்ணிட்டு, நீ என்ன இங்க வந்து பாகிஸ்தான்ல கூட கை கோத்துக்கிட்டு நீ இங்க வந்து இங்க இருக்கிற முஸ்லீம்களை நீ
யார சார் சொல்றீங்க?
யாராவது எனக்கு புரியவே இல்லை.
யாரு கம்யூனிஸ்ட் தான், அதெல்லாம் கிடையாதுங்க.
அவர் Modi யை கண்டிக்கிறார் தான், அதை மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு.
இவங்க தான் அந்த வேலையெல்லாம் பண்றாங்க.
அவர் Modi க்கு எதிர்த்து ஃபுல்லா நல்லா பேசுறாரு, அது வரைக்கும் சந்தோஷம்.
திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் திட்டமிட்டு திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள், அர்பன் நக்சல்கள் அப்பாவி இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு இன்செக்யூரிட்டியை விதைச்சுக்கிட்டே இருக்காங்க.
அது சொல்ற, அது விதைக்கிறது யார்?
இன்னைக்கு வந்துங்க, இன்னைக்கு யாரு
விதைக்கிறது யார்? ஒரு
நீங்களாம் சேர்ந்து தான்றாரு.
இவங்க தான் விதைக்கிறாங்க.
பிரதமர் Modi தானே விதைக்கிறாரு.
யாரு பிரதமர் Modi எங்க விதைச்சாரு?
பிரதமர் Modi தானே விதைக்கிறாரு.
அம்பலப்படுத்தினாரு, ராமர் கோயில் கட்டினாரு, என்னங்க ஆர்டிகல் 370 ரத்து பண்ணாரு.
ஆர்டிகல் ரத்து பண்ணாரு,
இன்னைக்கு நல்ல முஸ்லீம்கள் எல்லாம் வெளியே, ஆமா ரத்து பண்ணலையா?
ரத்து பண்ணாரு, ரத்து பண்ணாரு,
பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறாரு இந்த நாட்டுல.
அதுவே இன்செக்யூரிட்டிக்கு காரணம் பாரு
கொண்டு வந்தாரு,
அதெல்லாம் கிடையாது.
சார். நீங்க சொல்றதெல்லாம் தான் இன்செக்யூரிட்டி.
கொண்டு வர போறாரு.
இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு விரோதமான நடவடிக்கையா?
வேற என்ன சார்,
அதெல்லாம் கிடையாது.
நீங்க இப்ப சொன்னதெல்லாம்
நீங்க சொன்னது
பாத்தீங்களா
தான்.
எல்லாமே தான்.
எப்பேற்பட்ட மனோபாவம் பாருங்க, இது எப்பேற்பட்ட மனோபாவம், மிக தவறான மனோபாவம், கிடையவே கிடையாது.
நீங்க சொன்னது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை தானே பண்ணிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியாக.
அப்ப காஷ்மீர்ல வந்து 370 அங்க இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க கூடாது சார்.
சார், காஷ்மீர்ல இப்ப எத்தனை ஜெயிக்க, நீங்க எத்தனை ஜெயிக்க போறீங்க?
ஜெய் வெற்றி தோல்வி பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு நாடுதான் முக்கியம்.
லடாக்ல ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்க. லடாக் வந்து ஒரு மாநிலத்தை இல்லாம பண்றீங்க.
எங்களுக்கு எங்களுக்கு
லடாக்ல இன்னைக்கு என்னோட முடிவு என்ன வந்துட்டு இருக்கு?
யாரு அந்த சார் அதை மூணா பிரிக்கணும். இது எங்க அஜெண்டா. நாங்க இப்படி சொல்லித்தான் ஓட்டு வாங்கினோம், ஜெயிச்சோம், அதை நாங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். ராமர் கோயில் கட்டுவோம்னு தான் ஓட்டு வாங்கினோம், ராமர் கோயில் கட்டி இருக்கிறோம். உங்களுக்கு என்ன சார் அதுல ஏன் வைத்தறிச்சல் உங்களுக்கு?
சொன்னதுதான் செஞ்சுக்கிறாங்களா? அதுக்கு
சொல்றதாங்க செய்யறாங்க. நீங்க இந்த தேர்தலுடைய அஜெண்டாவா நீங்க தேர்தலோட அஜெண்டாவா ஒரு மதத்தை மட்டுமே வச்சு ஜெயிச்சிடலாம்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், இப்ப சொல்லல, 40 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மோடியின் கேரண்டின்னு சொல்றோம், மோடியின் கேரண்டி, அதை பத்தி பேசவே இல்லை.
நமக்காக நமக்கு ஒரு அவரே பேசலையே, நான் ஏன் பேசணும்?
யார் பேசல?
மோடியே பேசலையேங்க.
மோடியின் கேரண்டின்னு விளம்பரங்கள், எவ்வளவு பிரச்சாரங்கள், Modi பேசக்கூடிய எவ்வளவு நல்ல விஷயங்கள், அதெல்லாம் உங்க கண்ணை உறுத்தல.
அவர் அதாங்க, அவர் மேடையில
உங்களுக்கு எப்ப உங்களுக்கு என்ன சொல்லுறாங்க? ஊடுருவல்காரர்கள்னு சொல்லிட்டா உனக்கு எப்ப குத்துது? ஊடுருவல்காரனுக்கு தானே குத்தணும்.
ஏன்னா நீங்க வந்து இஸ்லாமியர்களை சொல்றீங்க, இஸ்லாமியர்களை மட்டும் தான் சொல்றீங்க, வேற யார் சொல்றீங்க?
இல்லைங்க, நாங்க அப்படி சொல்லலைங்க. இல்ல, நீங்க தான் அப்படி சொல்றீங்க.
இஸ்லாமியர்களை மட்டும் தான் சொல்றீங்க.
அவங்க எங்க சகோதரர்கள்ங்க. இன்னைக்கு எல்லாம் பல இடங்கள்ல நீங்க கோவால பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. ஆனா அதே திமுக காரன் கூட இருக்கிற இந்த கிறிஸ்தவர்கள், இந்த திமுக காரன் கூட இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் காரன் கூட இருக்கிற இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள். எங்க குண்டு வைக்கிறவன நீங்க அப்துல் கலாம் போன்றவர்களையே இவங்க எல்லாம் வந்து ஒரு யார் குண்டு வைக்கிறா சொல்லுங்க?
குண்டு வைக்கிறேன், யார் குண்டு வைக்கிறேன் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. முழுசா முடிங்க.
கோயம்புத்தூர்ல யார் குண்டு வச்சா? அல்லுமா யார் வச்சா சொல்லுங்க? பயங்கரவாதம் தானது. யார் மக்களை கொன்னாங்க?
அதான் சொல்றேன், நீங்க அதை ஒட்டுமொத்தமா ஒரு கம்யூனிட்டியை வந்து நீங்க அப்படி முத்திரை குத்துறீங்க, அதானே பண்றீங்க நீங்க.
ஆமா, யார்? 150க்கும் மேற்பட்ட எங்க தொண்டர்களை யார் கொலை பண்ண? ஒட்டுமொத்த கம்யூனிட்டி சொல்லலையே. ஏன் இப்ப இதே BJP யில வந்து இன்னைக்கு சிறுபான்மை பிரிவு இருக்குது, நிறைய முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் BJP யில வந்து ஆக்டிவா இருக்காங்களே, அவங்களையும் கொலை பண்ண போறீங்களா?
எத்தனை இஸ்லாமியர்கள் உங்கள்கிட்ட எம்பியா இருக்காங்க?
எத்தனை நாளைக்கு சார் இஸ்லாமியர்கள் அப்படியே வச்சுட்டே இருப்பீங்க?
எத்தனை இல்லைங்க எம்பி, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க சொல்லுங்க?
உங்களுக்கு திமுக மட்டும் தான் ஓட்டு போடணும் இஸ்லாமியர், உங்களுக்கு வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும் தான் ஓட்டு போடணும்.
இல்லைங்க, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் BJP ல இருக்காங்க சொல்லுங்க?
அதான் நீங்க காங்கிரஸ்ல வச்சிருக்கீங்களே, அப்புறம் என்ன சார்?
நீங்க சொல்லுங்க. BJP நீங்க தான் சகோதரர்கள் தானே, சகோதரர்கள் தானே, இரண்டாவது பெரிய நாடு தானே.
ஆமா, ஏன் ஆமா, நிச்சயமா இந்த உலகத்திலேயே இஸ்லாமியர்கள் அமைதியாகவும் சகோதரத்துவத்தோடு, அதுக்கு காரணமே BJP ஆட்சி தாங்க.
எத்தனை இஸ்லாமியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க? நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக BJP ல இருக்காங்க?
என்ன எதுக்காக கொடுக்கணும்னு தெரியல.
இந்த ஆன்சர் வந்துருச்சுல்ல.
ஏன்னா எதுக்காக கொடுக்கணும்?
இரண்டாவது பெரிய நாடு, இரண்டாவது பெரிய நாடு.
ஏங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க வந்து முஸ்லீம், ஆமா வருவாங்கப்பா BJP யில வந்து முஸ்லீம் நிச்சயமா பாருங்க.
ஆனா எம்பி எல்லாம் வராதப்பா, எம்பி எல்லாம் வந்துடாத, வராத, வராத, கிறிஸ்டியன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீ முடிவு பண்ணாங்க.
அப்படி நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க, நீங்க அப்படியே பாவம் அந்த மக்களை ஏமாத்துறீங்க.
அதானே நான் அதை கேட்ட கேள்வி, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
அந்த கேள்விக்கு தான் பதிலு.
அப்போ
BJP யில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், சிக்கந்தர் பக்த்னு ஒரு பெரிய லீடர் இருந்தார், மந்திரியா இருந்தாரு.
நான் கேட்டது எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருங்க.
என்ன நீங்க என்ன கேட்டது? ஏன் சிக்கந்தர் பக்த் BJP சார்பில் நின்னு ஜெயிக்கலையா?
இந்த இப்போ வந்து எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து எப்ப வருவாங்க?
தமிழ்நாட்டுல BJP துவக்கினதே ஒரு கிறிஸ்டியன். ஏன் அவர் வந்து வருவாங்க சார், நீங்க வாய்ப்பு கொடுக்கறது விட மாட்டேங்கிறீங்களே. அந்த பகுதியில பிரச்சாரத்துல போகாதங்கிற.
நாடாளுமன்ற வாய்ப்பு கொடுக்கறதுக்கு
இப்ப நம்ம இப்ராஹிம், வேலூர் இப்ராஹிம் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு போனா திமுக போலீஸ் ஏன் தடுக்குது? அவர் பிரச்சாரம் பண்ண விடாம ஏன் செய்யறீங்க? ஏன் இஸ்லாமியர்கள் நாங்க அணுகக்கூடாதா? ஓபிஎஸ்ஓ எடப்பாடியோ BJP கூட்டணியில் இருக்கிறவங்களோ போய் அங்க ஓட்டு கேட்க கூடாதா? திமுக காரன் மட்டும் தான் ஓட்டு கேட்கணுமா? கம்யூனிஸ்ட்காரன் மட்டும் தான் ஓட்டு கேட்கணுமா? என்னங்க அது அநியாயமா இருக்குது?
அதான் சொல்றேன். நான்
எதுக்குங்க இந்த வேலைன்னு கேட்கிறேன்.
கேட்ட கேள்வி, நீங்க ஒரு ரெப்ரசன்டேஷனா நம்ம நம்ம நீங்க பாருங்களேன், ஒரு பக்கம் நம்ம தனி எதுக்காக வைக்கிறோம்?
அரசு எந்திரத்தை பயன்படுத்தி நீங்க அப்படி வச்சிருக்கிறீங்க. முஸ்லீம்களும் நாங்களும் ஒன்றுபட்டு வாழுவதை நீங்கள் சிதைக்கிறீர்கள். கம்யூனிஸ்டுகளும் லெப்டிஸ்டுகளும் திட்டமிட்டு பண்றாங்க.
தனி தொகுதிகள் எதுக்காக வைக்கிறோம்? தலித்துகளுக்கு அந்த உரிமை வரணும், அரசியல் உரிமை வரணும்னு சொல்லி பேசுறோம்,
ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்.
ஆமா, இப்ப முஸ்லீம்களுக்கு என்ன தனி தொகுதியில் வேற ஆள் நிறுத்திட்டாங்களா?
வரணும். ஆனா இன்னைக்கு இந்தியாவில் இருக்க நிலைமையை பாருங்க, முஸ்லீம்களுக்கு இஸ்லாமியர்கள் ஒருத்தர் கூட இருங்க, ஏன் அவசரப்படாதீங்க, ஒருத்தர் கூட இன்னைக்கு இல்ல.
எப்படிங்க மத அடிப்படையில் கொடுக்க முடியும்?
ஏன்னா பாஜக ஒருத்தர் கூட சீட்டு கொடுக்க மாட்டாங்க. பாஜகவை சார்ந்த இஸ்லாமியர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே கிடையாது.
கொடுப்பாங்க. BJP சார்ந்த இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, வருவாங்க. அதெல்லாம் ஏன் இல்ல? அது இல்லாம வச்சுக்கிறீங்க நீங்க இல்லையா? அப்படியே பயப்படுத்திட்டே இருக்கிறீங்க மக்களை, இஸ்லாமிய மக்களை அந்த அச்சுறுத்தலே வச்சுட்டு இருக்கிறீங்க.
என்ன பேசுறாருன்னு தெரியல. யாருக்கு பேசுறாரு? யார் மோடிக்கு எதிர்த்து பேசுறாரு, ஆதரிச்சு பேசுறாரு, மாறி மாறி பேசிட்டே இருக்காரு.
Modi எதிர்த்து இல்ல, என்னங்க மோடிக்கு ஆதரவா தான்
இவர் யாருக்கு
இல்ல சார்,
மோடியினுடைய நடவடிக்கை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
பேசுறாருன்னே தெரியல.
நீங்க எல்லாம் சேர்ந்து, அதாவது பாஜக அல்லாத கட்சிகள்லாம் சேர்ந்து இஸ்லாமியர்கள் மத்தியில
நாங்கெல்லாம் கட்சிகள்லாம் சேர்ந்து பாஜக
நீ பாஜக அல்லாத கட்சிகள்ல யாரு மெயினா சொல்ற?
அவங்களுக்கு ஒரு பெரிய, அதான்
திமுக மெயினா சொல்றேன், கம்யூனிஸ்ட்
திமுக, காங்கிரஸ், எஸ் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் சேர்ந்து
எல்லாம் சேர்ந்து பாஜக காதுக்குள்ள போய் பாஜக பாஜக நீங்க இஸ்லாமியர் சீட்டு கொடுங்கன்னு சொல்றோம், அப்படிதானே?
திட்டமிட்டு பண்றாங்க.
ஆஹா அப்படி பாஜக பண்ணுதுன்னு நீங்க இஸ்லாமியர்களை நம்ப வச்சுட்டு
போய் பாவம்
என்னங்க பண்ணுது?
இருக்கீங்கன்ற.
அப்பாவி இஸ்லாமியர்கிட்ட போய் வெறுப்பு பிரச்சாரம் பண்றீங்க.
அதை பண்றதானே சொல்றோம், பண்றதானே சொல்றோம்.
ஏங்க, முஸ்லீம் மத நம்பிக்கைக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றவன பக்கத்துல உட்கார்ந்து பேசுறதே அறாம். நீ யாரு கூட போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற? இந்துக்களும் முஸ்லீம்களும் தமிழர்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து வாழுவதை என்றைக்கும் திமுக ஒத்துக்கொள்ளாது, என்றைக்கும் திக ஒத்துக்கொள்ளாது, கம்யூனிஸ்ட் ஒத்துக்கொள்ளாது. நாங்க முஸ்லீம்களோடு சேர்ந்து இணைந்து நாங்க வாழ விரும்புகிறோம், செயல்பட விரும்புகிறோம், அவர்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், முத்தலாக் சட்டத்தை அது வருங்க.
அப்புறம் ஏன் BJP, அப்புறம் எங்க BJP ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
உங்களை மாதிரி ஆளுதான் நீங்க போய் இப்படி பாவம் அப்பாவி முஸ்லீம்களை ஏமாத்திட்டே இருக்கீங்க.
ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரே ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க இந்த மாதிரி? அதுவும் இந்த தேர்தலில் இவங்க பண்ண வெறுப்பு பிரச்சாரம் இருக்க கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க முஸ்லீம்கள் மத்தியில. பாவம் எவ்வளவு அநியாயமா அந்த மக்களை ஏமாத்துறீங்க நீங்க. அவங்கெல்லாம் இந்தியர்கள்ங்க, அவங்கள ஏங்க போய் நீங்க போய் இஸ்லாமிய இஸ்லாமிய இஸ்லாமியன்னு ஏன் போய் அவனை தூண்டி விடுறீங்க? பாவம்.
ஒரு Modi எதிர்ப்பாளர் கீழே போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
யார்?
சார்
நானா?
அதான் பேசிட்டு இருக்காரு, அதான் பேசிட்டு இருக்காரு அவரு.
கிடையாது. எதுக்காக Modi எதிர்ப்பாளர்? நாங்க எப்பவுமே இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கோம்.
Jagadheeshwaran சார், உங்களோட நிறைவு கருத்து. சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க, நிறைவு கருத்து பதிவு சார்.
இல்லைங்க, நம்ம இந்த தேர்தலுக்குள்ள பேசிட்டோம்னா நம்ம பாக்குறோம். இப்போ காலையில வந்து நம்பர்ஸ் எப்படி அபரிதமாக NDA கொடுக்கப்பட்டது, கிட்டத்தட்ட ஏன்னோ எக்ஸிட் போல்ஸ் ரியலைஸ் அப்படியே வந்துடும் போல இருக்குன்னு ஒரு பார்வை இருந்தது. இப்போ மெல்ல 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 அது குறைந்து வருகிறது. இப்போ ஒரு 290, சில சேனல்ஸ் வந்து 285 எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். அப்போ 272 தான் அந்த மேஜிக் மார்க். நான் சொல்றது NDA plus வந்து 272. தனிப்பட்ட முறையிலேயே பாஜக வந்து 330 340 இடங்களை ஜெயித்து விடுவார்கள். ஆப்கி பார் Modi சர்க்கார்னு சொல்லிட்டு பெருமையா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அது எல்லாமே பொய்த்து போயிட்டது. காங்கிரஸ் இல்லாத பாரதம், காங்கிரஸ் முக்து பாரத்துங்கிறது பெருசா முன் வச்சாங்க. இன்னைக்கு வந்து அந்த காங்கிரஸ் இன்னும் இவர் சொல்ற அதே டயத்துல காங்கிரஸ் வந்து ஆட்சி கூட அமைக்கலாம், காங்கிரஸ்ல இருந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் கூட வரலாம்.
சார் 100 தான் இருக்காங்க, அவங்க 230 240.
நடக்கக்கூடிய இல்லைங்க, இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய கட்சியாக எது இருக்க போகிறது? ஆப்வியஸ் சாய்ஸ் வந்து காங்கிரஸா தான் இருக்க போகுது. இப்போ நீங்க இப்போ திரிணாமுல் காங்கிரஸோ இல்லை வந்து திமுகலையோ மற்றவர்களோ இல்லை நாங்கள் பிரதமர் வேட்பாளர் கொடுப்போம் சொன்னாங்கன்னா அது இருக்காது. இப்போ ஆப்வியஸ்லி வந்து மினிஸ்ட்ரி அதெல்லாம் பெரிய நீண்ட தூரம் இன்னும் பயணிக்க வேண்டியது இருக்கு. பட் ஸ்டில் வந்து இதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நோக்கி போகுதுங்கிற பார்க்குறோம், ரொம்ப க்ளோஸாக தான் போயிட்டு இருக்குங்கிற பார்க்குறேன். இது இன்னும் சொல்ல போனால் இது ஒரு இந்த இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே கூட இது நீட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப க்ளோஸா மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னா ரீபோலிங் ரீகவுண்டிங் போவாங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. இது மெல்ல மெல்ல, ஆனா காலையில இருந்து இந்த சொல்லப்போனா எக்ஸிட் போல்ஸ்ல இருந்து இதற்கு நம்ம பேசுறதை விட இந்த சென்செக்ஸ் எவ்வளவு கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஒட்டுமொத்தமாக இந்த நேரத்துலலாம் வந்து யூஸ்வலா BJP யோட ஆஃபீஸை காமிச்சு BJP ஆஃபீஸை தொண்டர்கள் எவ்வளவு உற்சாகமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கிறத போயிட்டு இன்னைக்கு வந்து அதெல்லாம் காண்பிக்கப்படவில்லை அப்படிங்கிறதே நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால் இது ரொம்ப இழுபறியில தான் போயிட்டு இருக்கு. இந்த காட்சிகள் கூடிய விரைவில் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நான் பார்க்கிறேன்.
யாருக்கு?
இல்ல அதான் சொல்றேன், நம்ம காலையில இருந்து பார்க்கும் பொழுது என்டிஏ குறைஞ்சிட்டே வருது, இந்தியா கூட்டணி ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு.
ஓகே, அப்ப இது Arjun Sampath sir NDA தான் ஸ்ட்ராங் ஆகுன்றாரு, நீங்க இல்ல
இப்ப நீங்க வந்து 290 அதான் சொல்றேன், 290 அதான் சொல்றேன்.
அது அது அது
மாறலாம்ன்றீங்க.
நான் காலையில என்ன சொல்றேன், நான் ரெண்டு ட்ரெண்ட் வச்சு சொல்றேன்.
அவருடைய பார்வை.
ஒன்னு எக்ஸிட் போல்ஸ் ட்ரெண்ட், நான் அவங்க சொல்ற 400 கூட விட்டுறலாம், எக்ஸிட் போல்ஸ் ட்ரெண்ட். அடுத்ததாக காலையில நம்ம ஆரம்பிக்கும் பொழுது 8-9 மணிக்கெல்லாம் வந்து ஆங்கில ஊடகங்கள் வந்து கிட்டத்தட்ட Modi ஆட்சி அமைச்சார், Modi what you think about Modi 3.0, who will be the minister in Modi 3.1 பேசியது போய் now who will யார் வந்து Modi க்கு ஆதரவு கொடுப்பாங்க, யாராவது BJP யில பரவ தெரியாம பேசிட்டோம், பாண்டியர்களை தெரியாம பேசிட்டோம், கை காலில் விழுந்து அவங்களை கூட்டிட்டு வரலாமா, இல்ல வந்து YSR ஏதாவது கூப்பிடலாமா அப்படிங்கிற அளவிற்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கும். அதை தாண்டி காங்கிரஸ்ல இருந்து எத்தனை பேர் விலைக்கு வாங்கலாம், வேற கட்சி வந்து விலைக்கு வாங்கலாமாங்கிற பேச்சை அது தனி டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் இருக்கார், அதை பார்த்துட்டு இருப்பார், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நோக்கி BJP ஆபீஸ்க்குள்ள இது நடந்துட்டு இருக்கும் நான் பார்க்கிறேன்.
ஒரிசால சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு, அதுலயே BJP நல்லா 54 இடங்களுக்கு மேல ஜெயிச்சு.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
The Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.